வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான கதைய பார்க்க போறோம். ஒருத்தர் கடவுளையே தன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டா நினைச்சா எப்படி இருக்கும்? அதுவும் சும்மா இல்ல, ஒரு தனித்துவமான, ரொம்ப சக்தி வாய்ந்த, சில சமயம் கொஞ்சம் சிக்கலான ஒரு நட்பு. அப்படி 8ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு சிவனடியார் பத்தின கதை தான் இது. யோசிச்சு பாருங்களேன், உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட் கடவுளா இருந்தா எப்படி இருக்கும்? இந்த ஒரு கேள்விதான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போற சுந்தரரோட வாழ்க்கை முழுவதையும் சுத்தி வர்ற ஒரு விஷயம். இந்த மாதிரி ஒரு உறவுக்கு ஒரு பேர் கூட இருக்கு. அதுதான் சக்கிய பாவம். சிம்பிளா சொல்லணும்னா கடவுளை ஒரு நண்பனா, ஒரு தோழனா பாக்குறது. இதுதான் சுந்தரரோட வாழ்க்கைக்கும் அவருக்கும் சிவபெருமானுக்கும் இருந்த உறவுக்கும் அடிப்படையான தத்துவம்.
சரி, சுந்தரரோட கதை எங்க ஆரம்பிக்குது தெரியுமா? இங்க பூமியில இல்ல, கைலாசத்துல. ஆமா, ஒரு தெய்வீக சேவகனா இருந்தவர் எதுக்காக பூமிக்கு வந்து மனிதனா பிறக்க வேண்டியிருந்தது? வாங்க பார்க்கலாம்.
ஒரு பக்கம் கைலாசத்துல சிவபெருமானுக்கு சேவகம் செஞ்சுகிட்டு இருந்த ஆலால சுந்தரரோட வாழ்க்கை, இன்னொரு பக்கம் பூலோகத்துல ஆரூரர்னு ஒரு சாதாரண மனுஷனா வாழ வேண்டிய கட்டாயம். இவ்ளோ பெரிய மாற்றத்துக்கு காரணம் என்னன்னு கேட்டா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. அதுக்கு காரணம் பார்வதி தேவியோட ரெண்டு சேவகிகள் மேல அவர் வீசின ஒரே ஒரு பார்வைதான்.
சிவபெருமானும் நீங்க ரெண்டு பேரையும் விரும்புனதால பூமிக்கு போய் மனிதரா பிறந்து அவங்கள கல்யாணம் பண்ணி உலக இன்பங்களை அனுபவிப்பீங்கன்னு சொல்றாரு. இதுதான் அவரோட பூலோக பயணத்துக்கான ஆரம்ப புள்ளி. ஆனா பூமிக்கு போறதுக்கு முன்னாடி சுந்தரர் ஒரு வரம் கேக்குறாரு. நான் உலக வாழ்க்கையில மூழ்கி உங்களை மறந்துட்டாலும் நீங்களே வந்து என்னை தடுத்தாட்கொள்ளணும்னு. சிவபெருமானும் சரின்னு அந்த வரத்தை கொடுக்கறாரு.
இப்போ கதை பூமிக்கு வருது. இங்கதான் சிவபெருமான் சுந்தரரோட வாழ்க்கையில மறுபடியும் நுழைஞ்சு அவருக்கு கொடுத்த அந்த வாக்கை எப்படி காப்பாத்துறாருன்னு நாம பார்க்க போறோம்.
ஆரூரர்னு பேர்ல வளர்ந்த நம்ம சுந்தரருக்கு இப்போ கல்யாண ஏற்பாடு நடக்குது. கல்யாண மண்டபமே கோலாகலமா இருக்கு. அப்போ அந்த கூட்டத்துக்குள்ள யாருன்னே தெரியாத ஒரு வயசான பிராமணர் வர்றாரு. அவரோட வருகை அந்த கல்யாணத்தை நிறுத்தப் போகுதுன்னு யாருக்கும் தெரியாது.
திடீர்னு அந்த வயசானவர் கல்யாண சபையில எல்லாரும் முன்னாடியும் ஒரு குண்டை தூக்கி போடுறார். இந்த ஆரூரன் என் அடிமைன்னு சொல்றாரு. எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கு ஆதாரமா ஆரூரோட தாத்தாவே எழுதி கொடுத்ததா ஒரு ஓலைச்சுவடியும் காட்டுறாரு. ஆரூரன் மட்டும் இல்ல, அவரோட சந்ததியே எனக்கு அடிமைன்னு வாதம் பண்றார்.
இந்த வழக்கு திருவெண்ணெய்நல்லூர்ல இருக்கிற ஊர் சபைக்கு போகுது. அந்த ஓலைச்சுவடியை செக் பண்ணி பார்த்துட்டு சபையில இருக்கிறவங்களும் அந்த பெரியவர் சொல்றதுதான் சரின்னு தீர்ப்பு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெரியவர் ஆரூரரை கூட்டிக்கிட்டு பக்கத்துல இருக்கிற கோவிலுக்குள்ள போறாரு. போனவர் அப்படியே மறைஞ்சிடுறாரு. அப்பதான் ஆரூரருக்கு புரியுது, வந்தது வேற யாரும் இல்ல, கொடுத்த வாக்க காப்பாத்த தன்னை தடுத்தாட்கொள்ள வந்த சிவபெருமானேதான்னு.
இங்கதான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்குது. தன்னை அடிமைன்னு சொன்ன சிவபெருமான் கிட்ட சுந்தரர் சும்மா இல்ல, பயங்கரமா வாக்குவாதம் பண்றாரு. ஆனா சிவபெருமான் கோவப்படல. அதுக்கு பதிலா சிரிச்சுக்கிட்டே அவருக்கு Vanthondan ஒரு செல்ல பேர் வைக்கிறாரு. அதாவது கடுமையா பேசின தொண்டன் அர்த்தம். இங்கிருந்து தான் அவங்களோட அந்த ஸ்பெஷலான நட்பு ஆரம்பிக்குது.
சரி, இப்போ அவங்களோட நட்போட ஆழத்துக்குள்ள போலாம். இந்த நட்பு மனுஷங்களுக்கே உரிய உணர்ச்சிகளால, சில தவறுகளால, அப்புறம் அதோட தெய்வீக விளைவுகளால எப்படியெல்லாம் சோதிக்கப்பட்டுச்சுன்னு பார்க்கலாம் வாங்க.
முதல்ல கைலாசத்துல பார்த்தா அந்த முதல் சேவகி பரவையார கல்யாணம் பண்ணிக்கிறாரு. கொஞ்ச நாள்ல சங்கியாருன்னு இன்னொரு பெண்ணை சந்திச்சு அவங்க மேலயும் காதல் வருது. அவங்கள விட்டு போகவே மாட்டேன்னு ஒரு மரத்தடியில சத்தியம் செஞ்சுட்டு அவங்களையும் மணக்கிறாரு. ஆனா திருவாரூர் திருவிழா ஞாபகம் வந்ததும் அந்த சத்தியத்தை மீறி அங்கிருந்து கிளம்ப முடிவு பண்றாரு. அந்த ஊரோட எல்லைய தாண்டின அடுத்த நிமிஷம் அவருக்கு ரெண்டு கண் பார்வையும் போயிடுது. பாத்தீங்களா, சுந்தரர் செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் உடனடியா ஒரு விளைவு ஏற்படுது. கடவுளோட நண்பனாவே இருந்தாலும் தெய்வீக நீதிக்கு முன்னாடி எல்லாரும் ஒண்ணுதாங்கிறதை இது தெளிவா காட்டுது.
கண் பார்வை போனதும் சுந்தரர் உடைஞ்சு போறாரு. பல கோவில்களுக்கு பயணம் செஞ்சு சிவபெருமான் மேல ரொம்ப உருக்கமா பாடல்கள் பாடி மன்னிப்பு கேக்குறாரு. அவரோட அந்த பக்தி இறைவனையே உருக வைக்குது. முதல்ல காஞ்சிபுரத்துல அவரோட இடது கண்ணுக்கு பார்வை கிடைக்குது. அப்புறம் திருவாரூர்ல அவரோட வலது கண்ணுக்கும் பார்வை திரும்பி வருது.
அவங்களோட நட்பு எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு கேக்குறீங்களா? இதுதான் அதுக்கு உச்சகட்ட உதாரணம். சங்கிலியார கல்யாணம் பண்ணிக்கிட்டதால முதல் மனைவி பரவையார் கோபமா இருக்காங்க. அவங்கள சமாதானப்படுத்த சுந்தரர் யார்கிட்ட உதவி கேட்கறாரு தெரியுமா? தன்னோட நண்பன் சிவபெருமான் கிட்ட. அவரும் யோசிக்கவே இல்ல. தன் நண்பனுக்காக ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி நடுராத்திரியில 2 தடவை பரவையார் வீட்டுக்கு தூது போயிட்டு வர்றாரு. யோசிச்சு பாருங்க, கடவுளே ஒருத்தருக்கு தூது போறாரு.
அடுத்து நம்ம பார்க்க போறது சுந்தரரோட பக்தியோட சக்தி எந்த அளவுக்கு இருந்துச்சுங்கிறதுக்கான ஒரு உச்சக்கட்டம். இந்த அற்புதம் இன்னைக்கும் பேசப்படுற ஒரு பெரிய புராண கதையா மாறிடுச்சு.
சுந்தரர் அவிநாசின்னு ஒரு ஊருக்கு வராரு. அங்க ஒரு தெருவுல நுழையும் போது ஒரு விசித்திரமான காட்சியை பாக்குறாரு. ஒரு வீட்டுல பூணூல் கல்யாணம்னு கொண்டாட்டமா இருக்கு. ஆனா அதுக்கு எதிர் வீட்டுல ஒரே அழுக சத்தம். என்னன்னு விசாரிக்கும் போதுதான் அந்த சோகமான விஷயம் தெரிய வருது. ரெண்டு வீட்டு பசங்களும் ஒரே வயசுக்காரங்க. ஒன்னா குளத்துல குளிர போயிருக்காங்க. ஒரு பையனை முதல்ல இழுத்துட்டு போயிடுச்சு. தப்பிச்ச பையனுக்கு தான் இப்ப பூணூல் விழா நடக்குது.
அந்த குடும்பத்தோட துக்கத்தை பார்த்து சுந்தரோட மனசு இளகிடுது. நேரா அந்த குளக்கரைக்கு போறாரு. அங்க நின்னு அவிநாசி இறைவன் மேல ஒரு பதிகம் பாடுறாரு. அந்த முதலைய அந்த பையனை திருப்பி தர சொல்லுங்கன்னு கேக்குறாரு. அடுத்த கணம் நம்ப முடியாத ஒரு அற்புதம் நடக்குது. அந்த முதலை தண்ணிலிருந்து வெளியே வருது. அது பல வருஷத்துக்கு முன்னாடி முழுங்கின அந்த பையனை அப்படியே உமிழ்ந்துட்டு போகுது. ஆனா எப்படி தெரியுமா, சின்ன பையனா இல்ல, இத்தனை வருஷத்துல எவ்வளவு வளர்ந்துருப்பானோ அந்த வயசோட ஒரு கீறல் கூட இல்லாம திருப்பி கொண்டு வந்துடுது.
எல்லா பயணத்துக்கும் ஒரு முடிவு இருந்தே ஆகணும் இல்லையா? அதே மாதிரி சுந்தரரோட பூலோக பயணமும் அதோட இறுதி கட்டத்துக்கு வருது. அவர் தன்னோட சொந்த வீடான கைலாசத்துக்கு திரும்ப போற நேரம் இது.
பல வருஷங்கள், பல அற்புதங்கள், பக்தி பயணம்னு போனதுக்கு அப்புறம் சுந்தரருக்கு இந்த உலக வாழ்க்கை மேல ஒரு சலிப்பு வந்துடுது. போதோன்னு தோணுது. அதனால தன்னோட நண்பனான சிவபெருமான் கிட்ட என்ன திரும்பவும் வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கன்னு கேக்குறாரு.
அவரோட வேண்டுகோளை ஏத்துக்கிட்ட சிவபெருமான் வானத்திலிருந்து ஒரு வெள்ளை யானையை அனுப்புறாரு. சுந்தரர் அது மேல ஏறி கைலாசம் நோக்கிய தன்னோட கடைசி பயணத்தை தொடங்குறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட அவரோட அரச நண்பரான சேரமான் பெருமாள் தன்னோட குதிரையோட காதுல பஞ்சாட்சர மந்திரத்தை ஓத அந்த குதிரையும் வானத்துல பறந்து சுந்தரர் கூடவே போகுது. சுந்தரர் தன்னோட இந்த மனித உடலை விட்டுட்டு தன்னோட உண்மையான ஆன்மீக வடிவத்துல சிவபெருமான் கிட்ட மறுபடியும் சேர்றாரு.
அவரோட ரெண்டு மனைவிகளான பரவையாரும் சங்கிலியாரும் கூட தங்களோட தெய்வீக பணிகளுக்காக கைலாசத்துக்கே திரும்பிடுறாங்க.
ஆனா நாம இவ்ளோ நேரம் பார்த்த இந்த முழு காவிய வாழ்க்கை, அந்த தடைப்பட்ட கல்யாணத்திலிருந்து அற்புதங்கள், பார்வை இழப்பு, மறுபடியும் கைலாசம் திரும்பினது வரை, இது எல்லாம் எவ்ளோ வருஷத்துல நடந்ததுன்னு நினைக்கிறீங்க? வெறும் 18 வருஷத்துல. ஆமா, நம்பவே முடியல இல்லையா?
சுந்தரரோட கதைய வெறும் ஒரு வாழ்க்கை வரலாறா மட்டும் பார்க்காதீங்க. பக்திய பத்தின ஒரு ஆழமான கேள்வியா பாருங்க. கடவுளுக்கும் நமக்கும் இருக்கிற உறவு ஒரு நட்பா இருக்க முடியும்னா, அது நாம நம்பிக்கை, விசுவாசம்னு சொல்ற விஷயங்களை பத்தி நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குது? நீங்க என்ன நினைக்கிறீங்க?